இல்ல, அமெரிக்கா சொல்ற அந்த போர் நிறுத்தம், அந்த ஒப்பந்தம் போடுற நடவடிக்கையில என்ன பிரச்சனை?
எல்லாமே ஃபோர்ஜரி. நான் பட்டவர்த்தனமா சொல்றேன், எத்தனை முறை பேச்சுவார்த்தை நடத்திட்டான் காசா போர் நிறுத்தம் தொடர்பா?
ம்.
எதுக்கு இஸ்ரேல் ஒத்துக்கிட்டான் சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு போர் நிறுத்தத்தை ஒத்துக்கிட்டாங்க. அது ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு, அவ்வளவுதான். உடனடியாக அங்க தாக்குதல் நடத்தி அதுக்கப்புறம் தான் இன்னும் இருக்கக்கூடிய பில்டிங் மருத்துவமனை மீது குண்டு வீசி தாக்கி அழிக்கிறான். ஐநாவுடைய நிவாரண முகாம்களின் மீது குண்டு வீசி அழிக்கிறான். பள்ளிகள் மீது வந்து தங்குறாங்க அனாதையா, அதன் மீது குண்டு வீசி அழிக்கிறான். இதெல்லாம் அமெரிக்கா வேடிக்கை பார்த்துட்டு தானே இருக்கான், ஆயுதம் கொடுத்துட்டு தானே இருக்கான்.
ம்.
அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு?
ம், ம், ம்.
அப்ப சர்வதேச அமைதிக்கு எதிராக நிற்குதா, ஆதரவா நிற்குதா அமெரிக்கா?
ம், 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 ம்.
ம்
இல்ல, மற்ற நாடுகள்கிட்ட இருக்கிற அணு ஆயுதத்துக்கு காட்டிலும் ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருந்தா பெரிய ஆபத்து அப்படின்னு கருதுவோம் இருக்காங்க.
இல்ல, அது இவங்களுடைய மிஸ்கான்செப்ஷன். அது என்ன அப்படின்னா, போர்னு வந்துச்சுன்னா அணு ஆயுதம் இஸ்ரேல் கிட்ட இருக்குதுன்றதுக்காக தானே மற்ற நாடுகள் பயப்படுறாங்க.
ம்.
அதே மாதிரி ஈரானும் பயப்படணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. நான் ஏன் உனக்கு பயப்படணும்?
ம்.
உனக்கு எதிராக என்னுடைய பாதுகாப்பு எது இஸ்ரேல் சொல்லுதோ அதே ஈரான் சொல்லலாம்ல.
ம், ம், ம்.
ஆ, அதைத்தான் நான் சொல்றேன். ஒரு பிரின்சிபல் இருக்குன்னா அது உனக்கு அப்ளை ஆகுதுன்னா அதே பிரின்சிபல் அந்த கோட்பாடு இவனுக்கு தானே அப்ளை ஆகும்.
ம், ம், ம்.
அவ்வளவுதான்.
ஆனா நிறைய நாடுகள் இஸ்ரேலை தான் ஆதரிக்கிற மாதிரி பார்க்க முடியுது.
யார் ஆதரிக்கிறா இஸ்ரேலை? அமெரிக்கா ஆதரிக்கும், இங்கிலாந்து ஆதரிக்கும், பிரான்ஸ் ஆதரிக்கும். அப்புறம் வேற யார் ஆதரிக்கிறது?
ம்.
யாரும் கிடையாது.
ம்.
ரஷ்யா ஆதரிக்குதா? சீனா ஆதரிக்குதா? இந்தியா ஆதரிக்குது. ஏன்னா இந்தியாவும் இஸ்ரேலும் இப்போ வந்துட்டு ஒன்றா ஆயிட்டாங்க ரொம்ப நாளாவே.
ம்.
அது மோடி வந்துட்டோன்னா அந்த அதில் இது வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகி போச்சு. போர் நிறுத்தத்துக்கு எதிராகவே இந்தியா வந்துட்டு அமைதி காக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆதரவு அளிக்கிறீங்க.